அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். பழமை எல்லாமே எல்லார்ட்டையும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்குது. இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் செஞ்ச அம்மன் விக்கிரகம். இது பார்த்தீங்கன்னா பியூர் bronze. இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி பீடம். இது பாருங்கள், மகாலட்சுமி பீடம். இது வந்து copper. இது பூஜையில் வச்சு வழிபடுறது லக்ஷ்மி பீடம். மகாலட்சுமி எந்திரம் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட எந்திரம் இருக்குது. இது மகாலட்சுமி, அதாவது அஷ்டலக்ஷ்மி இதில் இருக்கும் பாருங்கள். ஒரு குட்டி விநாயகர். அடுத்தது இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா பிரான்ஸில் பூஜைக்கு உள்ள சொம்பு. இது பேர் என்னங்கிறது எனக்கு தெரியல, பட் ஆனால் இது பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது தெரிஞ்சவங்க யாராக இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா அருமையான ஒரு காஃபி ஃபில்டர், நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த போரஸ் வந்து ரொம்பவே இதாக இருக்குது பாருங்கள். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா பழைய காஃபி ஃபில்டரில் இது கிடைக்காது, இதோட சேர்ந்து இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கல் கோட் பண்ண ஒரு டம்ளர் தான் அது. இது நம்ம நார்மலாக வாட்டர் குடிக்கிறதுக்கு உள்ள தண்ணி குடிக்கிற டம்ளர், பித்தளை. தண்ணி குடிக்கிறதுக்கு வெண்கல டம்ளர். இது பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெண்கல டம்ளர். இதுவுமே பார்த்திங்கன்னா copper சட்டி, ரொம்ப பழமையான copper சட்டிங்க. இந்த மாதிரி copper சட்டிலாம் இப்போ நீங்கள் பார்க்க முடியாது. ஈயத்தோடு இருக்குது பாருங்கள் copper. தண்ணி எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டருக்கு மேலே தண்ணி பிடிக்கும். ஸோ காப்பரோட கண்டென்ட் உள்ளே போகும்போது நமக்கு நல்லது, சமையலுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா குங்குமம் நம்ம வச்சுக்கிற அந்த குங்கும பவுல்.
நம்ம நார்மலாக ஏற்றக்கூடிய விளக்கு அது பார்த்திங்கன்னா கீழே அந்த மாதிரி ஸ்டாண்டோடு வரும். இது பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு வைக்கிற தட்டு, விளக்கு வைக்கிறதுக்கும் வச்சுக்கலாம். இல்லை சுவாமிகிட்ட வச்சு ஏதாவது கல்கண்டு திராட்சை அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக விளக்கு வைக்கிறதுக்கு நீங்கள் இது நல்லாயிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நகாஸ் ஒரு போட்டிருக்கு. ஸோ ரெண்டு தட்டு இருக்குது பாருங்கள். மேல் நோக்கி தீபம் எரியக்கூடிய ஒரு விளக்கு அது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம நவராத்திரியெலாம் வந்துருச்சு இல்லையா? ஸோ நவராத்திரிக்கு நம்ம வைக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள், பித்தளை பொருட்கள் தான் இது பார்த்திங்கன்னா. So miniature sets. So அப்படி இந்த மாதிரி அடுக்கு பானை மாதிரி வீட்டில் வச்சுக்கலாம். இல்லை சோ பீஸாக யார் வீட்டிலே வைக்கிறதுன்னா இந்த மாதிரி அடுக்காக வாங்கிக்கோங்க. ஸோ இதோட குட்டி பானை வரும். ஸோ அதுவுமே உங்களுக்கு பயன்படும். ஒன்று மேலே ஒன்று இப்படி வைக்கிற மாதிரி வரும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முறம். முறம், உலக்க, படி, இது எல்லாமே வீட்டில் இருக்கணும். இது பார்த்திங்கன்னா பித்தளை முறம். ஸோ நீங்கள் தேங்காய் திருவுறதுக்கு அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். சில பேர் பொங்கலுக்கு படைக்கிறதுக்கு கூட இந்த முறம் வச்சு படைப்பாங்க நோம்பப்போ. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பயன்பாடுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா அந்த முறம் வாங்கிக்கோங்க. நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய தண்ணி குடிக்கிற சொம்பு. வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 கிராமுக்கு மேலே வெயிட் இருக்குது. வெண்கல சொம்பு. இது பித்தளை சொம்பு தண்ணி குடிக்கிறதுக்கு. பித்தளை சொம்பு விலை கம்மியாக கிடைக்கும். வெண்கல சொம்பு கொஞ்சம் விலை கூட கிடைக்கும். இது வெண்கலத்திலே பார்த்தீங்கன்னா பொன் வெண்கலத்தில் நகாஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நகாஸ் ஒரு கூட இருக்குது. இது என்ன பயன்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது மேலே வந்து ஒரு தேங்காவும் நம்மளுடைய அந்த மாவிலையும் வச்சிங்கன்னா பாருங்கள், இதில் ஒரு கலசத்தை நிப்பாட்டினீங்கன்னா அது எவ்வளோ ஒரு அம்சமாக இருக்கும் பாருங்கள். அது இந்த மாதிரி நகாஸ் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு கலசத்தை நிப்பாட்டலாம் நம்ம. ஸோ நார்மலாகவே வீடுங்களில் நம்ம இதை வச்சுக்கலாம். இதெல்லாம் ஊதுபத்தி ஸ்டாண்டு. இது நம்ம டைனிங் டேபிளில் சும்மா ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சுக்கிற பவுலு. இதை ஃப்ரூட் பவுலாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாமிகிட்ட பூவெலாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
வாழும் வாழ்வை படிப்படியாக உயர்த்துவதார் மனமே.
அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் சொம்பு. பன்னீர் சொம்பு தான் இது பாருங்கள், நல்லா நகாசூர் கூட இருக்குது. நல்லா பன்னீர் இப்படி தெளிக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும்.
அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணெய் கலையம்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆயில் ஊற்றி வச்சுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த எண்ணெய் கலையம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதான் எண்ணெய் கலையம். சர்ஃபேஸில் வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி தான் உட்காரும் இது. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன தள்ளி விட்டாலும் கரெக்டாக வந்து அப்படி உட்காந்துரும். அந்த தலையாட்டி பொம்மை வந்து எப்படி ஆடும் அந்த மாதிரி தான் இது ஆடும். தட்டையாக இருக்கும் இதோட சர்ஃபேஸ். கஜலட்சுமி விளக்கு பழசு. அடுத்தது பாருங்கள், மாட விளக்கு. இதெல்லாம் சூரிய பிறை, சந்திர பிறை, விஷ்ணு நாமம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தண்டு இருக்கும். அதிலே இது வந்து கொஞ்சம் வேறு டிஃப்ரெண்ட் மாடல். ரெண்டுமே யூனிக்கான ஐட்டம் தான். அதே மாதிரி நந்தா விளக்கு, நந்தா விளக்கு தாமரை விளக்குன்னு கூட நீங்கள் இதை சொல்லலாம். இது பாருங்கள், மேல் நோக்கி தீபம் எரியக்கூடியது. ஸோ இந்த மாதிரி மேல் நோக்கி தீபம் எரிஞ்சிச்சுன்னா நமக்கு எல்லாமே ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். சில வீடு பார்த்திங்கன்னா தெற்க பார்த்துருக்கும், சில வீடு வடக்க பார்த்துருக்கும். விளக்கை நீங்கள் இப்படி திருப்பி வைப்பீங்க. ஸோ இது வாசல் ஏற்றுறது கூட நீங்கள் இந்த தாமரை பூ விளக்கை ஏற்றலாம். ஸோ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் தாமரை விளக்கு. அதுமாதிரி சாமிக்கிட்ட ஏதாவது ஒரு விக்கிரகங்கள் பெருசாக வச்சுருந்தீங்கன்னா பக்கத்தில் வச்சு ஏற்றுறதுக்கும் உங்களுக்கு ஏற்றலாம். அதே மாதிரி இது வந்து நில விளக்குலேயே பார்த்தீங்கன்னா bronze. இது ஒருமுக விளக்கு. இது லாக் டைப் விளக்கு. இப்படி எடுத்துகிட்டு அப்படியே மேலே தூக்க வேண்டியதான். அந்த மாதிரி லாக் பண்ணிக்கிற மாதிரி விளக்கு இது. இது பியூர் bronze. இது rare பேட்டர்ன். இது கெரோசின் லேம்ப்லேயே bronze பாருங்கள், bronze kerosene lamp. இதெல்லாம் கலெக்ஷன் பீஸு. இதுவுமே bronze தான், இதுவுமே கலெக்ஷன் பீஸ் தான். அடுத்தது இங்கே பாருங்கள், ஒரு குதிரை வண்டி ஓடுற மாதிரி. இது பிரான்ஸில். ஸோ ஷோகேஸ் பர்பஸ்க்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை மூடுறதுக்குள்ளே நாட்டு பித்தளை தட்டு, ரெண்டு பக்கமுமே ஈயம் பூசி இருக்கக்கூடிய நாட்டு பித்தளை தட்டு. அடுத்தது பாருங்கள், ஆயில் இல்லைன்னா பால் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கூடிய அந்த ஸ்டோரேஜ் சொம்பு. இந்த மாதிரி கீழே லெக்கு வச்சு வரும். ரொம்ப rare பேட்டர்ன்.
இங்கே பாருங்கள், வீட்டில் அப்படியே நுழையும் போது அப்படியே என்ட்ரன்ஸில் வைக்கலாம். விநாயகர் பின்னாடி வந்து மாற்ற மாதிரி இருக்குது, நல்லா அம்சமாக இருக்குது விநாயகர். அடுத்து பிரிமனை. நம்ம ஏதாவது சமையல் பண்ணி சூடாக கீழே வைக்காமல், நிறைய பேர் வெண்கல பாத்திரம் வாங்குறீங்க. வெண்கல பாத்திரத்தை சூடாக அப்படியே கொண்டு போய் தண்ணி கீழே இருக்கும் தெரியாமல் வைப்பீங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மட்டால்னு வைப்பீங்க. அந்த மாதிரி வச்சிங்கனாலே அது விண்டு போயிடும். அதுக்கெல்லாம் இந்த மாதிரி பிரிமனை யூஸ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் இந்த மாதிரி பிரிமனை பித்தளையில் இல்லைனாலும் சில்வரு, இப்போ கைத்தில் கூட அப்படியே சுற்றி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது பாத்திரம் வைக்கிறதுக்கு கீழே யூஸ் பண்ணுங்கள். சூட்டோட பாத்திரத்தை கீழே வச்சிடாதீங்க. இங்க பாருங்கள், பித்தளை டம்ளர், சின்ன படி, அரைப்படி. இது பார்த்தீங்கன்னா ட்ராவல் கிட்டு. லாஸ்ட் 2 வீடியோவில் நம்ம போட்டிருப்போம் இல்லையா, அதே மாதிரி இது ட்ராவல் கிட்டு. வெளியில் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் இப்போ எதுவும் ஹோட்டல்லாம் ரொம்ப பெருசாக இருக்காது. ரயில் எடுக்கெலாம் எடுத்துகிட்டு போவாங்க, உங்களுக்கே தெரியும். பல வீடியோவில் போட்டிருந்தோம் நம்ம. பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரயில் எடுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இதையும் எடுத்துகிட்டு போவாங்க கூட. இதில் என்னென்ன இருக்கும் உள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகாமனை இருக்கும். அதோ இருக்கு பாருங்கள். இது எப்படி டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இது லாக் ஆகிக்கும். இது இப்படி ப்ரெஸ் பண்ணி வெளில தள்ளணும், வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து இப்படி இருக்கும், லாக் ஆகிக்கும். ப்ரெஸ் பண்ணி நம்ம வெளில தள்ளணும். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது பாருங்கள். ஒரு அருகாமனை இருக்கும், ஒரு தேங்காய் திருவுறது இருக்கும், ஒரு கத்தி ஒன்று இருக்கும், சின்ன கத்தி. ஸோ 3 ஐட்டங்கள் இருக்கும். அருகாமனை பார்த்தீங்கன்னா நல்லா யூஸபிள் கண்டிஷன் தான், நல்லா அரியிற கண்டிஷனில் நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இதை பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே நீங்கள் அறிய வேண்டியதுதான். இதை நீங்கள் மூடியை போட்டுட்டிங்கன்னா டைட் ஆகிக்கும். இந்த அருவாமனை இந்த மூடியை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா டைட் ஆகிக்கும். இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுன்னு. இப்போ பாருங்கள், நான் மாட்டிட்டேன், அவ்வளோதான். இது ஒன்றும் இல்லை, இது நீங்கள் அப்படியே வெளில தள்ள வேண்டியதுதான். அந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பியை அமுக்கிட்டு செத்த பிடிச்சிக்க. இங்கே பாருங்கள், இந்த கம்பியை இப்படி அமுக்கிட்டு இதை வெளில தள்ள வேண்டியதுதான், அவ்வளோதான். ஸோ ஓப்பன் ஆகிடும். திருப்பி அதை அமுக்கிட்டு உள்ளே பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்கான மாடல், ரொம்ப ரேர் இந்த மாதிரி செட்டாக கிடைக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா வெண்கல தட்டு, சாப்பிட்றதுக்குள்ளே வெண்கல தட்டு. இங்கே பாருங்கள், வட்டில் தானே நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி வட்டில் அந்த மெட்டீரியலில் செஞ்ச, முறி மெட்டீரியலில் செஞ்சது தான் இது. 1.5 கிலோ வெயிட் இருக்குது, ரொம்பவே ரேரான தட்டு. அதிலே பார்த்தீங்கன்னா சின்ன தட்டு, குழந்தைங்க சாப்பிட்றது. இது பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பித்தளை வடிதட்டு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்னு எழுதியிருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். bronze விளக்கு இது. மேலே பார்த்தீங்கன்னா நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த விளக்கு உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா நம்ம வெள்ளி முலாம் பூசி கொடுத்துடலாம் அந்த விளக்கில், தேவைப்படுறவங்களுக்கு. இல்லை அப்படியே வச்சுக்கிறதுனா நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன யூஸ்னால் கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஆயில் இப்படி போர் பண்ணிக்கிறதுக்கு. அதில் ரொம்ப ரேர் மாடல் பாருங்கள். அது கீழே இந்த மாதிரி பாதம் வச்சு வரும், ரேர் மாடல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வெத்தலை பெட்டி தாங்க இது. ஸோ இது வந்து நீங்கள் வெத்தலை பெட்டியாக தான் யூஸ் பண்ணணும்ல, வேறு ஏதாவது சாமியோட பொருள்லாம் இதில் நீங்கள் வச்சுக்கலாம். இது எவ்வளோ ஒரு கட்டிங் ஒர்க்கு, எப்படி ஒரு இதாக அம்சமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் இப்போ சான்ஸே கிடையாது இந்த மாதிரி. அவ்வளோ ஒரு அருமையான பெட்டி இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நாட்டு பித்தளை தாம்பாளம் பாருங்கள், எவ்வளோ ஒரு கனமாக இருக்கக்கூடிய 14 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ ஒரு பூஜை பண்ணுறதுக்கு தேங்காய் பழம் அதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, இல்லை வருஷத்தட்டு எடுக்கிறதுக்கு எல்லார் வீட்லேயுமே தாம்பாளம் கண்டிப்பாக ஒரு முக்கியமான பொருள் தான் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இது பேர் மயில் விளக்கு. இப்படி அடுக்காக எரியும், அழகாக இருக்கும் ஒரு பார்த்தீங்கன்னா. இதை நீங்கள் ஏற்றுறதுனாலும் ஷோகேஸில் வச்சிங்கன்னா கூட ஒரு அழகு தான் அது. அடுத்தது நம்ம கீ ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த கீ பாட்டு தான் அது. ஸோ உள்ளுக்குள்ளேயுமே அழகாக இருக்குது பாருங்கள், கீழே பாதம் வச்சு வரும். ஸோ கிச்சன் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி பாதம் லெக் டைப்பு தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம் கிச்சனில். இங்கே பாருங்கள், இது சொம்புலே பார்த்தீங்கன்னா வெள்ளை, இது வெள்ளை சொம்பு, இது வெள்ளை வெண்கலம், குட்டி படி. அதே மாதிரி வெண்கல டம்ளர் பாருங்கள், டிசைனாக இருக்குது. ஸோ இதுவுமே வெண்கல டம்ளர் தான். தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த வெண்கல டம்ளர்ஸ்லாம். அதே மாதிரி இது பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நகாஸ் ஒர்க் போட்டிருக்கும். இங்க பாருங்கள். ஸோ இதை வாஷ் பண்ணிங்க இல்லை பாலிஷ் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சொம்பு. தீர்த்த சொம்பு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இல்லைனாலும் நீங்கள் அழகாக ஷோகேஸில் வைக்கலாம், இல்லை குலு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டீங்கனாலே இதோட நேச்சரே வேறு மாதிரி இருக்கும் அது.
ஸோ ரெண்டு வெள்ளை பித்தளை ஸ்பூன். ஸோ ஜெர்மன் சில்வர் இது ஸ்பூனு. 1945ல் மேட் பண்ணது இந்த ஸ்பூன் இதில் போட்டிருக்கோம். பாருங்கள், 1945. ஸோ ரெண்டுமே ஜெர்மன் சில்வர். அடுத்தது கேரியர்லேயே ரெண்டு அடுக்கு கேரியர் பாருங்கள். ஸோ இதை பாலிஷ் பண்ணி இதையும் போட்டு கொடுத்துடலாம். ஸோ ஒன்லி பொருளை மட்டும் பார்த்துக்கோங்க, இதை புதுப்பிச்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி கீ பாட் பாருங்கள், 1 கிலோவுக்கு மேலே இருக்குது வெயிட்டு. அவ்வளோ வெயிட்டாக இருக்குது இந்த ஜாடி, 1 கிலோவுக்கு மேலே இருக்குது வெயிட்டு. இந்த மாதிரி வெயிட்டாக கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயம். ஸோ அது பாலிஷ் பண்ணிங்கன்னா அவுட்லுக்கே மாறிடும். அடுத்தது பாருங்கள், சர்வம், வெண்கல சர்வம் தான் இது. ரொம்பவே வெயிட்டாக இருக்கும் வெண்கலம் அது. ஸோ இந்த சர்வத்தில் வந்து நீங்கள் வந்து பொங்கல் வைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி வச்சு குடிக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே க்ளீனாக இருக்குது பாருங்கள், வெண்கல சர்வம் தான் அது. ஸோ அதுக்கு ஒரு வடிதட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த தட்டை கூட போட்டு மூடி வச்சுக்கலாம் இப்போதைக்கு. அடுத்தது கோதாவரி குண்டு. கோதாவரி குண்டில் பாருங்கள், நல்லா ஒரு படி வடிக்கக்கூடிய கோதாவரி குண்டு தான் அது. ஒரு படி வடிக்கலாம். வெண்ணெய் சட்டி ஒரு 2 லிட்டருக்கு மேலே பிடிக்கும், ஈயத்தோடு இருக்குது பாருங்கள் வெண்ணெய் சட்டி. இந்த மாதிரி பாருங்கள், நார்மலாக நம்ம சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது வைக்கக்கூடிய சட்டி. இது நம்ம பித்தளை போசி, ஈயத்தோடு இருக்குது. ஸோ இதாக குக் பண்ணுறது யூஸ் பண்ணிக்கலாம் அதை நம்ம. சின்ன குண்டு பாருங்கள், இதுவுமே பார்த்திங்கன்னா உள்ள டின்னோட யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுமே டின் பூசி இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பிராண்ட்ஸ் ஸ்டோரேஜ் குக் பண்ணுறதுக்கு பருப்பு உருளி எவ்வளோ ஒரு யூனிக் மாடலாக இருக்குது பாருங்கள். இந்த உருளி பாருங்கள், எவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம நார்மல் பருப்பு உருளி. அதே மாதிரி வெண்கல பானை, ஒரு 4 கிலோ வெயிட் இந்த வெண்கல பானை பார்த்தீங்கன்னா. பழைய தமிழ் ஸ்கிரிப்ட் எழுதிப்போம் அதில் பார்த்தீங்கன்னா. ஸோ பாருங்கள், இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய யூனிக்கான ஐட்டம் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த பொருட்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. இது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது பொருட்கள் வேணுனாலும் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.